Peacemakers of Christo.
உன் மகன் மகள் திருமண வாழ்க்கைக்கு ஆயத்தமாய் இருந்தார்களா, இருக்கிறார்களா? நீ அவர்களை ஆயத்தப்படுத்தினாயா? லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே வானதூதர் யோசேப்புக்கு மன ஒப்பந்தமான கன்னியான மரியாவுக்கு தோன்றி, அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, கல்வாரி நாயகனே, அப்பா, அந்நாளிலே வானக தந்தையோடு நீர் ஒப்பந்தமானவராக இந்த உலகத்திற்கு வந்தீர் ஆண்டவரே. அந்நாளிலே நீர் பிறப்பதற்கு காரணமான மரியா ஆண்டவரே, வயதான அந்த யோசேப்பு அப்பாவுக்கு ஒப்பந்தமானவராக இருந்தார் ஆண்டவரே. அவர்கள் மத்தியில பலவிதமான வித்தியாசங்கள் இருந்தது ஆண்டவரே. அப்பா, சூசையப்பரோ நீதிமான் ஆண்டவரே, மரியாளோ ஜெபிக்கிறவள் ஆண்டவரே. சூசையப்பர் வயதானவர் ஆண்டவரே, மரியாளோ இளம் பிள்ளை சுவாமி. ஏசப்பா, மரியாள் கர்ப்பவதி என்பதை சூசையப்பர் முன்னதாகவே அறிந்திருந்தார் ஆண்டவரே. அதனால் அமைதியாக விலக்கி விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த தருணத்திலே நீர் அவரோடு ஒப்பந்தம் செய்து அவர் மரியாளோடு ஒப்பந்தமானவராக இருந்தார். இந்த இடத்துல தெய்வீக ஒப்பந்தம் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளாய் வருகிறது ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பெண்மணியானவளும் ஒவ்வொரு ஆண்களும் ஆண்டவரே ஆலயத்திற்கு வந்து கரத்தை பிடித்து கொண்டு, நான் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் உண்மையிலும் நீதியிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன், உடல் சுகத்திற்காக நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறான் ஆண்டவரே. ஆனால் அந்த ஒப்பந்தம் ஆண்டவரே திருமணம் ஆகி ஒரு மாசத்திலேயோ மூணு மாசத்திலேயோ ஆறு மாசத்திலேயோ ஆண்டவரே குழந்தை பெத்த பிற்பாடோ, இல்லை ஆண்டவரே வேலை கிடைத்த பிற்பாடோ, வெளிநாடு சென்ற பிற்பாடோ, ஆண்டவரே பண வசதிகள் வந்த பிற்பாடோ, பல லட்சங்கள் வந்த பிற்பாடோ அந்த ஒப்பந்தம் உடைந்து போகிறது சுவாமி. ஏசப்பா, என் ராஜாதி ராஜாவே, இந்நாளிலே இந்த ஒப்பந்தங்களை உடைத்து கொண்டும் சேர்ந்து வாழ்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஒரே வீட்டில் இருந்து கொண்டு பேசாத கணவன், பேசாத மனைவி, ஒரே வீட்டில் இருந்து கொண்டு சண்டை போடுகிற கணவன்கள் மனைவிகள், ஒரே வீட்டில் இருந்து கொண்டு சபிக்கிற கணவன்கள், சபிக்கிற மனைவிகள் இருக்கிறார்கள் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இந்த ஒப்பந்தம் உடைக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, இன்றைய நாட்களில ஆண்டவரே திருமணம் செய்கிற பிள்ளைகள் ஆயத்தம் ஆவது இல்லை ஆண்டவரே. ஐயோ, தேவனுடைய திருக்குடும்பத்துக்குள்ளாய் நான் செல்ல போகிறேன், தேவனுடைய தேவனுடைய அந்த உருவாக்கும் வேலையில, தேவனுடைய அந்த படைப்பின் வேலையிலே நான் பங்கு கொள்ள போகிறேன், நான் ஜீவனை கொடுக்க போகிறேன், நான் ஒரு ஆணோடு சேர போகிறேன், எனக்குள்ளாய் அவன் வர போகிறான், அவனுக்குள்ளாய் நான் செல்ல போகிறேன், எங்கள் மத்தியிலே தூய ஆவியானவர் நிழலிட போகிறார். அந்த தூய ஆவியானவர் என் கர்ப்பப்பையை தொட்டு அதிலே ஒரு சிசுவை வைக்க போகிறார். அந்த சிசு தேவனுடைய பிள்ளையாக மாறப் போகிறது. நான் இந்த உலகத்திற்கு ஒரு ஜீவனை கொடுக்க போகிறேன், நானும் ஒரு படைப்பாளியாக தேவன் முன்னிலையில நிற்க போகிறேன் என்று ஆயத்தமாகாமலேயே தெய்வமே இந்நாளிலே கரம் பிடிக்கிறார்கள். பேருக்காக, பணத்திற்காக. ஆண்டவரே, அந்த பையன் கவர்மெண்ட் ஜாப், அவன் நல்ல செட்டில் ஆனவன், அவங்க குடும்பம் ரிச், அவங்க அந்த ஜாதியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பணக்காரன் இல்லையா, கட்டிக்கலாம் என்று முடிவு எடுக்கிறார்கள். ஐயா, இந்த புள்ள அழகா இருக்குது, இவங்க நல்ல வசதி படைச்சவங்க, அந்த புள்ள கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, வசதி இருக்குது அல்லவா என்று தெய்வமே பலவிதமான சுய நலங்களோடு திருமண ஒப்பந்தம் நடக்கிறதா ஆண்டவரே. அவர்கள் ஆயத்தமாகவே இல்லை ஆண்டவரே. பணத்தை நம்பி, வேலையை நம்பி, வீட்டை நம்பி, சொத்தை நம்பி இந்த படைப்பின் அந்த உன்னத வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுகிறார்கள் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, இந்த குடும்பங்கள் பலவிதமான சோதனைகளையும் பலவிதமான வேதனைகளையும் கண்டு, சண்டை சச்சரவுகளை கண்டு, கோர்ட்டு கேஸ் என்று போய் ஆண்டவரே இந்த ஒப்பந்தமானது உடைக்கப்படுகிறது சுவாமி. ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே சுவாமி அந்த மரியாளானவள் நீ சொன்னதை கேட்டுக்கொண்டு அவள் சொன்னாள், இந்த செய்தி எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று. இந்நாளிலே ஆண்டவரே, ஐயோ என் கணவன் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுவானோ, ஐயோ என் மனைவி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுவாளோ என்று பயந்து போய் வாழ்கிறவர்கள். ஐயோ வீட்டுக்கு அவங்க அம்மா அப்பா வந்து அடிக்க போறாங்களா, இல்ல என் வீட்டுக்கு வந்து பிரச்சனைகளை பண்ண போறாங்களா என்று பயந்து கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, இன்னைக்கு திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கை போலவே இல்ல ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, இந்த படைப்பின் திருமண வாழ்க்கையை நீர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே படைப்பின் காரியத்துக்குள்ளாய் அடியெடுத்து வைக்கும் போது சாத்தான்கள் அவனை சேர விடாது, சாத்தான்கள் அவர்களை வாழ விடாது, சாத்தான்கள் அவர்களை பிள்ளை பெற்க விடாது, பல நோய்களையும் பலகீனங்களையும் கொடுப்பான் என்று இந்த பிள்ளைகளுக்கு நீர் உணர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு கணவனும் மனைவியும் அவனுடைய ஆண்டவரே உடன்படிக்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் தேவாலயத்திற்கு வரணும் ஆண்டவரே. கணவன் மனைவியாக வரணும் ஐயா. அவர்கள் பாவங்களை எல்லாம் ஒத்துக்கொள்ளணும் ஐயா. ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் தெய்வமே என்னை ஆசீர்வதிங்க, என் வம்சத்தை ஆசீர்வதியுங்கள் என்று இரண்டு கரங்களையும் உயர்த்தி ஜெபிக்கிற தாய் தந்தையராக கணவன் மனைவியாக பிள்ளைகளை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, இந்த பிள்ளைகள் அருள் நிறைந்தவளாக வாழணும் ஐயா. ஆண்டவரே, அருளை பெற்றவளாக வாழணும் ஐயா. படைப்பின் அருளாக வாழணும் ஐயா. படைப்பின் ராணியாக வாழணும் ஆண்டவரே. படைப்பின் மாதாவாக வாழணும் ஐயா. ஒவ்வொரு மனைவியும் மாதா என்பதை மறித்து மறந்து போகிறாள் ஆண்டவரே. ஒவ்வொரு மனைவியும் ஒவ்வொரு தாயும் மாதா என்பதை மறந்து போகிறாள் சுவாமி. இயேசு ராஜாவே, தெய்வ கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு கணவனும் சூசையப்பரை போல அப்பா உன்னிடத்திலே உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய கிருபையை நீர் அருள்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட navanalிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்க காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்ச உங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்சு அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.